உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
எல்லாரும் வந்து கடவுளை நோக்கி போகும்பொழுது நீங்க சித்தர்கள் ஜீவ சமாதின்னு நோக்கி போக காரணம் என்ன?
சித்தர்களை நீங்க வழிபட்டாதான் கடவுள்கிட்டயே போய் சேர முடியும். கர்ம வினைகளை தீர்க்கறது வந்து நிறைய பேர் வந்து என்ன நினைச்சாங்கன்னா, தாத்தாக்கு வந்து மனம் வந்து அந்த அளவுக்கு இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. யாருக்குமே வந்து அவர் சித்தர்னு சொல்லி தெரியல. முதல்ல இங்க உட்காருங்க, உட்கார்ந்துட்டு கொஞ்சம் மனசை வந்து அமைதிப்படுத்திட்டு அப்புறம் வாங்கன்னு சொல்லுவாங்க. ஆதி பெருமாள் கோவில்.
ஓகே,
ஆஹ் இங்க நிறைய பேருக்கு வந்து தெரியறது இல்ல. முருகருக்கு வந்து மாமன் வந்து ஆஹ் பெருமாள்.
மாமா பெருமாள். Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். உங்க பகுதியில நடக்கக்கூடிய முக்கியமான நிகழ்வுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்க. அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா vadapalani கோவில். vadapalani கோவில் சுத்தி பல இடங்கள் இருக்கு. அது எல்லாமே நமக்கு தெரியுமான்னு கேட்டா கண்டிப்பா தெரியாது. அந்த இடங்கள் எல்லாம் பத்தி விரிவா சொல்றதுக்காக இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்காங்க ஆக்ட்ரஸ் மற்றும் டிவோட்டி சரண்யா மேம் அவங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மேம், நாங்க உங்களை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். நீங்க நிறைய டிவோஷனல் விஷயங்கள்ல வந்து ஈடுபட்டுட்டு இருக்கீங்க.
ஆஹ்
ஆன்மீகத்துல உங்களுடைய நாட்டம் எப்படி இப்படி வந்தது?
சின்ன வயசுல இருந்தே இருக்குங்க, இன்னைக்கு நேத்து இல்ல. ஆஹ் இன்னொன்னு, நான் வந்து கோடம்பாக்கம்ல தான் பிறந்து வளர்ந்தேன். ஆஹ் வடபழனியில சுத்தி தான் எப்பவுமே வந்திருக்கிறது. டெய்லியுமே ஆஹ் வீக்லி ஒன்ஸ் கூட்டிட்டு வந்துருவாங்க அம்மா. ஸ்கூலுக்கு போகும்போதெல்லாம் வந்து தினமும் வந்துட்டு போன ஞாபகங்களும் இருக்கு. அதனால வடபழனியில சுத்தி என்னென்ன கோவில்கள் இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சம் நல்லாவே தெரியும்.
ஓகே மேம், vadapalani சுத்தி இருக்க கோவில்கள் அப்படின்றத தாண்டி ஜீவ சமாதிகளுக்கு நீங்க நிறைய டிராவல் பண்றீங்க.
உம் ஆமா ஆமா
நிறைய குருமார்களும் உங்களுக்கு இருக்காங்கன்னு நாங்க கேள்விப்பட்டோம்.
ஆமா ஆமா.
அஹ் எல்லாரும் வந்து கடவுளை நோக்கி போகும்பொழுது நீங்க சித்தர்கள் ஜீவ சமாதின்னு நோக்கி போக காரணம் என்ன?
சித்தர்களை நீங்க வழிபட்டாதான் கடவுள்கிட்டயே போய் சேர முடியும். ஏன்னா வந்து நம்மளுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் கூட சித்தர்களுக்கு தெரியும்.
ம்
அதனால உங்க கர்ம வினைகளை தீர்க்கறது வந்து சித்தர் தான். நம்ம இப்ப vadapalani சீரீஸ் பார்க்கும் போது கூட உங்களுக்கு அடுத்தது வரப்போறது வந்து இங்க பரஞ்சோதி பாபா பத்தி நம்ம நிறைய பேச போறோம். அதனால எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் சித்தர் வழிபாட்டுலயும் இருக்கணும்ன்றது வந்து எல்லாருக்கும் ஒரு குருமார் இருக்கணும்ன்றது என்னோட கருத்து.
ஓகே மேம், இப்ப நீங்க பரஞ்சோதி பாபா அப்படின்னு சொன்னீங்க, அவருடைய ஜீவ சமாதி இங்க இருக்கா?
உம் அவர் வாழ்ந்த இடம் இங்க இருக்கு. இந்த கோபுரம் இருக்கு இல்லையா, இங்கதான் வந்து பரஞ்சோதி பாபா வந்து நின்னுட்டுலாம் இருப்பாரு. அப்புறமா அவரை வந்து வாழ்ந்த இடத்துக்கு, அதாவது இங்க ஒரு ரூம் மாதிரி கொடுத்தாங்க, ஒரு ஸ்பேஸ்.
ம்
அவர் அதை விரும்பல. எந்த ஒரு சித்தருமே வந்து விரும்ப மாட்டாங்க ஒரு இடத்துல வந்து இருக்கிறது.
ம்
அப்புறம் அவரோட ஜீவ சமாதி வந்து பால்நல்லூர்ல வந்து இருக்கு. சோ ரொம்ப நல்லா இருக்கும். இங்க வடபழனியில சுத்தி நிறைய ஆன்மீகம் தொடர்பான நிறைய விஷயங்கள் இருக்கு.
இங்க எல்லாருக்கும் பிரசாதம் வழங்குறத பார்க்கலாம். இங்க எல்லாருக்கும் வந்து பிரசாதம் வழங்கிட்டு இருப்பாங்க. ஆஹ் காலையில ஏழு மணில இருந்து ஒரு ஒன்பது மணி வரைக்கும் எல்லாருக்குமே கஞ்சி கொடுப்பாங்க. நீங்க பாக்குறதுதான் பரஞ்சோதி பாபா ட்ரஸ்ட். இது அவரை வாழ்ந்த இடம் பரஞ்சோதி பாபா. இப்ப அவரை போய் நம்ம உள்ள பாக்கலாம் வாங்க. இந்த சின்ன இடத்துலதான் அவர் வாழ்ந்தாரு. இங்க பாத்தீங்களா, இங்கெல்லாம் காய்கறி மூட்டை எல்லாம் இருக்கும். இது மத்தியான சமையலுக்காக செஞ்சு வச்ச இடம். அதுக்கப்புறம் இங்க வந்து தண்ணி வந்து எப்பவுமே வச்சிருப்பாங்க. ஏன்னா பொதுமக்கள் வரவங்களுக்கு தண்ணி எப்பவுமே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இங்கேயுமே ஒரு அணையா விளக்கு இருக்கும், ஆஹ் அவருக்கு ஏத்தி வச்சிருப்பாங்க. இப்ப அவர் வாழ்ந்த இடத்துக்குள்ள போலாம் வாங்க. ஐயா கா- எப்பவுமே ஆத்தி எடுத்து முடிச்ச உடனே வந்து பிஸ்கெட் பிரசாதமும் பூவும் வந்து கொடுப்பாங்க. ஐயா இருக்கும் போதுல இருந்தே அது வந்து வழக்கம். பரஞ்சோதி பாபா பரஞ்சோதி பாபா வந்து முதல்ல ஒத்தக்கால் தாத்தான்னு சொல்லுவாங்க. vadapalani கோவில் வெளியிலேயே தான் அவர் வந்து நின்னுட்டு இருந்தாரு. ஆஹ் நிறைய பேர் வந்து என்ன நினைச்சாங்கன்னா, ஆஹ் தாத்தாக்கு வந்து ஆஹ் ஆஹ் ஏதோ மனம் வந்து அந்த அளவுக்கு இல்ல அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. யாருக்குமே வந்து அவர் சித்தர்னு சொல்லி தெரியல. என்னைக்கு இளையராஜா அவர்கள்லாம் வந்து அவர் காலில் வணங்குனாங்களோ அதுக்கப்புறம் தான் அவர்கிட்ட வந்து ஒரு பெரிய சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் எல்லாருமே நம்புனாங்க. இந்த இடத்துக்குமே வந்து வற்புறுத்தி தான் கொண்டுட்டு வந்து உட்கார வச்சாங்க. ஆனா அவர் உட்காரும் போது எப்படின்னா இந்த இந்த சேரு இது எல்லாம் எதுவுமே வந்து இல்ல ஐயாது, அவரு மட்டும்தான் உட்கார்ந்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் வந்து அவர் ஜீவ சமாதி ஆன பிறகு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் ஜீவ சமாதி ஆனாரு. அதுக்கப்புறம் அவருக்காக ரெடி பண்ண ரூம் தான். எண்ணற்ற நிறைய திரை பிரபலங்கள் வந்து இங்க வந்திருக்காங்க. ட்ரம் சிவமணி அவர்கள் வந்து இங்க தலைமை பொறுப்பு வந்து ஏத்திருக்காரு. ஆஹ் இப்பவும் நிறைய பேர் வருவாங்க. விவேக் சாரோட தாயார், விவேக் சார், அவங்க எல்லாருமே வந்திருக்காங்க. சோ பொதுமக்களும் நிறைய பேர் வராங்க. நீங்க கண்டிப்பா vadapalani வந்தீங்கன்னா இங்க பரஞ்சோதி ஐயா கிட்ட வாங்க. அவரோட ஜீவசமாதி வந்து பால்நல்லூர்ல இருக்கு, அங்கேயுமே விசிட் பண்ணுங்க. ஆஹ் நாங்க பரஞ்சோதி பாபா வந்து ஐயான்னு தான் வந்து சொல்லுவோம். ஐயா வந்து இங்க பாத்தீங்கன்னா இந்த பெட்டகத்துல ஆஹ் குரான் இருக்கு, பைபிள் இருக்கு, அப்புறம்னா பகவத்கீதையும் இருக்கு. ஐயா வந்து எப்பவுமே என்ன பண்ணுவாருன்னா, நிறைய பேர் வந்து காசு கொடுத்துட்டு போவாங்க. அப்ப என்ன பண்ணுவாரு, ஆஹ் பத்திரப்படுத்துறதுக்காக அந்த புக்ல வச்சுப்பாரு. யாரு வந்து காசு இல்லாம வராங்களோ அவங்களுக்கு வந்து அந்த காசு கொடுத்துடுவாரு. எப்பவுமே அதை வந்து பண்ணுவாரு. அப்புறம் இங்க அன்னதானமும் நிறைய நடக்கிறது. உங்களுக்கு அன்னதான உதவியும் வழங்கணும்னு நினைச்சீங்கனாலும் நீங்க பண்ணலாம். இப்ப இந்த வழியா நம்ம போனோம்னா படிக்கட்டு காமிக்கிறேன் வாங்க. இந்த படிக்கட்டுல எப்பவுமே வந்து மனசு ரொம்ப சரியில்லைன்னா ஐயா வந்து எப்பவுமே இங்க அமர சொல்லுவாங்க. அமர்ந்து கொஞ்ச நேரம் ரிலாக்ஸ் பண்ண சொல்லுவாங்க. ஏன்னா வந்து சில பேர் வந்து ரொம்ப அழுதுட்டு கூட வந்திருக்காங்க, ரொம்ப சந்தோஷமாவும் வந்திருக்காங்க. யாரா இருந்தாலும் முதல்ல இங்க உட்காருங்க, உட்கார்ந்துட்டு கொஞ்சம் மனசை வந்து அமைதிப்படுத்திட்டு அப்புறம் வாங்கன்னு சொல்லுவாங்க.
வணக்கம். இந்த நிறைய பேர் வந்தாங்கன்னா ஐயா வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி வந்தாங்கன்னா நேராக படியில் உட்காருங்க, கொஞ்ச நேரம் ப்ரேயர் பண்ணுங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க நிறைய லைஃப்பில் உடல் ரீதியான ப்ராப்ளம், வளர்ச்சி ரீதியான ஒரு விஷயங்கள் அனைத்துக்குமே வந்து நம்ம படியில் வந்து உட்காந்து ஒரு பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ணி போனால் எல்லாமே மாறும். பரஞ்சோதி பாபாவால் நல்ல அருள் கிடைக்கும் எல்லாருக்குமே. எல்லோரும் வாங்க, வந்து பாபா தரிசனம் பண்ணிவிட்டு எல்லோரும் வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு போங்க. நன்றி.
தமிழ் நம்ம வந்து vadapalani கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி இங்க வந்து ரொம்ப அறுநூறு வருஷம் ரொம்ப பழமையான ஒரு கோவில் இருக்கு, ஆதி பெருமாள் கோவில்.
ஓகே.
ஆஹ் இங்க நிறைய பேருக்கு வந்து தெரியறது இல்ல. ஆஹ் எப்பவுமே வந்து சொல்லுவாங்க முருகருக்கு வந்து மாமன் வந்து ஆஹ் பெருமாள்.
மாமா பெருமாள்.
நீங்க வந்து மதுரையில வந்து கள்ளழகர் கோவில் இருக்கு இல்லையா, அங்க போயிட்டு மேல வந்து பழமுதிர்ச்சோலையை வந்து பார்க்கலாம். ஒரு சில இடத்துலதான் வந்து அப்படி அமையும். அதே மாதிரி வடபழனிலையுமே வந்து அமைஞ்சிருக்கு. இங்க vadapalani இங்க இருக்குன்னா நம்ம வந்து ஆதி பெருமாளையும் வந்து தரிசனம் பண்ணணும். கண்டிப்பா வந்து ஆதான் வியூவர்ஸ் வந்து கண்டிப்பா ஆதி பெருமாளையும் வந்து தரிசனம் பண்ணுங்க. இந்த கோவிலோட முக்கியமான ஒரு சிறப்பம்சம் என்னன்னா, சுவாமி வந்து அமர்ந்த கோலத்துல வந்து பெருமாள் வந்து தரிசனம் பண்றாரு.
ஓகே.
அப்புறம் உள்ள வந்து வேப்ப மரமும் அரச மரமும் இருக்கு. அதை சுத்தி நிறைய சிலைகள் வந்து பிரதிஷ்டை வந்து பண்ணிருக்காங்க. அங்க நம்ம சுத்திட்டு வந்தாலே ஒரு பதினோரு வாட்டியோ ஒரு இருபத்தோரு வாட்டியோ சுத்திட்டு வந்தாலே நிறைய நல்லது நடக்கும். அப்புறம் திருமண தடை உள்ளவர்கள் வந்து இங்க கண்டிப்பா வந்து பதினாறு வாரம்லாம் வந்து ஆஹ் இங்க விரதம் இருந்து பதிம ஆஹ் வாரம் கழிச்சு அந்த மாலையை வந்து எடுத்துட்டு போறதெல்லாம் வந்து ஐதீகம் இங்க இருக்கு.
நித்திய கல்யாண பெருமாள் கோவில்ல செய்யற மாதிரி.
ஆஹ் அந்த மாதிரி செய்யற மாதிரி இங்கேயுமே பதினாறு வாரம் பூஜை இருக்கு. அது நீங்க உள்ள ஐயர்கிட்ட கேட்டீங்கன்னா அந்த டீடைல்ஸ் வந்து தெரியும். ஆனா ஆஹ் ரொம்ப ரொம்ப பழமையான கோவில். நீங்க உள்ள வந்து நம்மளுக்கு இப்போ நிறைய கோவில்கள் வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆனா உங்களுக்கு வெளியில இருந்தே நாங்க காமிக்கிறோம். ரொம்ப அழகான கோவில் இருக்கு. அதனால நீங்க கண்டிப்பா vadapalani போறதுக்கு முன்னாடி ஆதி பெருமாளையும் வந்து பாத்துட்டு போகணும்.